வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 17.12.2024 செவ்வாய்க்கிழமையன்று 477வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 17.12.2024 செவ்வாய்க்கிழமையன்று 477வது வனம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் சூலூர் பொன்.அண்ணாதுரை அவர்கள், கோவை திரு.பாலாஜி அவர்கள், Teksab Global Developers திரு.அரவிந்த் அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். வனம் தலைவர் சுவாதி திரு.K. சின்னசாமி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் கோபுரம் தாங்கி மரக்கன்று நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் இலக்கியம் மற்றும் ஆன்மீகத்துறை இயக்குனர் ஞானபாரதி திரு.வே.அனந்தகிருஷ்ணன் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.K. சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
477வது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வனம் இந்தியா அமைப்பிற்கு என்னை இழுத்து வந்தது இந்த இயற்கையும் இந்த இயற்கை சார்ந்த அனுபவங்களும் தான். இந்த அமைப்பில் சேர்ந்து ஒரு தன்னார்வலராக, ஒரு உழைக்கிற ஒரு சிப்பாயாக நான் சேருவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் நன்றி.
ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதவர் பலர். இது தவம் என்ற அதிகாரத்தில் வருது. அதாவது பொதுக்கடமையை செய்ய வந்தவங்க சிலராகவும் தன்னலத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் பலராகவும் இருக்கனால தான் இந்த உலகத்தில் அறிவு வறுமைக்கும் பொருள் வறுமைக்கும் காரணம் என்று சொல்கிறார். அப்ப உலகத்தில் வறுமை போக்குவதற்கு இருக்கிறவர்கள் இல்லாதவர்கள் கொடுக்கணும். அறிவு இருந்தால் அறிவு கொண்டு போய் கொடுங்க, பொருள் இருந்தா பொருளை கொண்டு போய் கொடுங்க. அப்படி கொடுக்கிற மாண்பு யாருக்கு உண்டுன்னா இந்த 1033வது திருக்குறளுக்கு உண்டு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுது உழவு என்பது ஏர்குண்டு உழுவது மட்டும் உழவல்ல, உழன்று வேலை செய்யக்கூடிய அத்தனையும் உழவு என்ற அதிகாரத்தில் அவர் பயன்படுத்துகிறார். இந்த உழவுன்ற அதிகாரத்துக்கு முன்னாடி குடி செயல் வகை என்ற அதிகாரம் இருக்கு. இந்த உழவுன்ற அதிகாரத்துக்கு அடுத்து அதுக்கு அடுத்த அதிகாரமாக நல்குரவு என்ற அதிகாரம் இருக்கு. நல்குரவு என்றால் வறுமை, அறிவு வறுமையோ பொருள் வறுமையோ. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நற்கூர்ந்தார் சொல் சோர்வுபடுமா. அதாவது நல்ல விஷயத்தை நல்ல நுட்பமாக உணர்ந்து சொன்னாலும் பொருள் வறுமை உள்ளவங்க சொன்னா ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாதுன்ற அடிப்படையில் மக்களுக்கு போய் சேராமல் இருக்கு. அதே நேரத்தில் எதிராளி கேட்கக்கூடிய நபர்களுக்கு அறிவு வறுமை கம்மியாக இருந்தாலும் நுட்பமான பொருளை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுது. ஆனால் உழவர்கள் மட்டும்தான் அதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா உழுகும் பொழுது தனக்காக மட்டும் உழுக மாட்டாங்களாம், மற்றவர்களுக்கும் சேர்த்து உழுகிறாங்க. அந்த மனப்பான்மை, அந்த நோக்கம், அந்த பண்பாடு யாருக்கு இருக்கின்றார்களோ அதுக்கு பேருக்கு தான் பொறுப்புணர்வு, அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்றாங்க. இந்த பொறுப்புணர்வு எல்லாருக்கும் இருந்தால் இந்த உலகம் எப்பயும் வறுமையில் இருக்காது, எப்போதும் நிறைவாக இருக்கும் என்று சொல்லி அப்படிப்பட்ட பண்பை வளர்த்து கொண்டு வாழ்கின்றவர் யார் வாழ்கிறார்களோ வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். பிறவி பயனாக இறைவனை அடைவது எளிதுன்னு சொன்ன ஒரே ஆள் வள்ளுவர் மட்டும்தான். அவிழ்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையார் தொடர்பு. அழகாக வள்ளுவர் சொல்லுகிறார். இதில் பயில்தோறும் நூல் நயம் போலும் அவர் எழுதியிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நவில்தோறும் நூல் நயம் போலும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பயில்தோறும் பண்புடையார் தொடர்பு, அறிவுடையார் தொடர்புன்னு சொல்லல. அவர் என்ன சொன்னார், நீங்க என்ன படிக்கிறீங்களோ, ஒரு நூலை படிக்கிறீங்கன்னா, ஒரு திருக்குறளை படிக்கிறீங்கன்னா அதோட பூத உடம்பு அழிஞ்சு போச்சான், வள்ளுவர் கூடயே நீங்க பயணம் செய்றீங்கன்றார். அங்க சொல்லி கொடுக்குறாங்களா, நீங்க படிக்கிறீங்க, அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா? அந்த சொல்லிக் கொடுப்பது என்பது தாம் இன்புறுவது உலகம் இன்புற கண்டு காம் ஒருவர் கற்றறிந்தார். காமத்தை பத்தி பேசுற என்ன படிக்கிறீங்களோ அது அடுத்து உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த காமம் உங்களுக்கு இருக்கணுமா? அப்படிப்பட்ட இருந்தா தான் அது வந்து மேன்மை அடையும் அந்த கல்வின்றார். அதே மாதிரி பண்புடையவர்களை நட்பு வைத்து கொண்டா மட்டும்தான் நீங்கள் மேலும் பண்புடையவர்களாக மாறுவீங்க. அதனாலதான் நட்பு என்ற அதிகாரத்தில் வைத்திருக்கார். அப்ப மனிதர்கள் பண்புடையவர்களாக இருந்தா மட்டும்தான் மற்றவங்களை பண்படுத்த முடியும். அப்படிப்பட்ட பண்புடையவர்களை உருவாக்க வேண்டிய கடமை சான்றோருடைய கடமை என்று சொல்லி இன்றைய வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், நல்ல வேலைகளை பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கலாம். பின்குறிப்பு, அது அமாவாசையாக இருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் கரிநாளாக இருந்தாலும் பாட்டுமையாக இருந்தாலும் சனிக்கிழமையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல வேலைகளை தொடங்கலாம் என்று நம் பெரியவர்கள் சொன்னார். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் வழிபாட்டிற்குரிய நேரம் என்று நம் பெரியோர்கள் நமக்கு வகுத்து வைத்தார்கள். காரணம், அந்த சந்தியா வேளையில் தான் நம்முடைய உடல் பக்குவப்படுவதற்கான உரிய நேரம். இதை அப்படியே எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன், 6 மாதம் பகல் பொழுது, 6 மாதம் இரவு பொழுது, இது தேவர்களுக்கு ஒரு நாள். நமக்கு ஓராண்டு 365 நாட்கள் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த ஒரு நாள்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கு எப்படி பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில 1.5 மணி நேரம் சூரிய உதயத்துக்கு முன்னையோ, அது போல தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது இந்த மார்கழி மாதம்.
இந்த மார்கழி மாதத்துல தான் தேவர்கள் எல்லோரும் எழுந்து குளித்து இறை வழிபாடு செய்வார்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி வைத்தார்கள். இப்படி சொன்னா உங்களுக்கு எளிமையா புரியும். தை மாதம் முதல் நாள், தை மாதத்துல உத்தராயண காலம் தொடங்கும். முதல் நாள் தை மாதத்துல என்ன பொங்கல் வைக்கிறோம்ங்க? சூரிய பொங்கல் வைப்போம். ஏன்? சூரியனுக்குரிய நாள் தை மாதம். இந்த சூரியன் உதிக்கிற நேரத்துல பொங்கல் வைப்போம். இந்த சூரியன் உதிக்கிற நேரம் தை மாதத்துல தொடங்குறதுனால அந்த உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலம் பிரம்ம முகூர்த்தம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரம். அதனாலதான் நம்ம பெரியவங்க என்ன சொன்னாங்க, இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாட்டை தவிர வேறு எதையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதனாலதான் பெருவிழாக்கள் எல்லாம் இறை சார்ந்த வழிபாடுகள் மட்டுமே இந்த மார்கழி மாதத்துல நடக்கும்.
இங்கே இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் வந்து கலந்துக்கிறதுக்கு காரணமாக இருந்த சசிகுமார் சாருக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்டு அற்புதமான மார்கழி மாதத்தை பற்றின ஒரு சிறப்பான விளக்கம் தந்த ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது மூலிமா இந்த இன்ஃபர்மேஷன் என்னால் ஒரு 10 பேர்த்துக்கு சொல்ல முடியும், பேச முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் உங்களை மாதிரி ஆட்களை பார்க்குறப்போ நிறையா வருது.
ஹரித்ரா பிஇபி ஸ்ட்ரக்சர்ஸ்னு ஸ்டீல் பில்டிங் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். பாலாஜி மூலிமா இங்கே நான் வந்திருக்கேன். எனக்கு வந்து வீடு வந்து ராமநாதபுரத்தில் இருக்குங்க.
இப்போ இந்த 5 வயது குழந்தைகிட்ட நான் எதெல்லாம் ரொம்ப கவனிக்கணுங்கிறதுல நான் ரொம்ப பொறுப்பாக இருக்க வேண்டியதாக இருக்கு. என்ன காரணம்னா, 5 வயது குழந்தைக்கு 83 வகையான திறமைகள் ரொம்ப அபரிவிதமாக வளர்ந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லுது உளவியல் ஆராய்ச்சி. ஆனால் சின்ன குழந்தை தானேன்னு சொல்லி சின்ன குழந்தை முன்னாடி தான் நம்ம எல்லா வார்த்தைகளையும் பேசுகிறோம், எல்லா விஷயங்களையும் பண்ணுறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம். இது எல்லாமே அந்த இம்போஸ்டர் சிண்ட்ரம் உருவாவதற்கான அடிப்படை காரணமாக இருக்கிறது. அப்போ கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிருன்னு சொன்னான். ஏன் சொன்னான்? ஏன் 1000 காலத்து பயிருன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்குண்டான அர்த்தம் என்னன்னா, நீங்கள் எப்பொழுது திருமணம் செய்து ஒரு குழந்தையை வித்தாக விதைக்கிறீர்களோ அந்த பதிவு, அந்த எண்ணம் 1000 காலத்துக்கு தொடரும். அப்போ நான் என் குழந்தையை பெத்தெடுத்திருக்கேன்னா, நான் குழந்தையை பெத்தெடுக்கும் போது உருவான அந்த எண்ணம் என் குழந்தைக்கு வந்து அந்த சந்ததி சந்ததிகளாக வாழையடி வாழையாக அந்த எண்ணம் தொடரும். அப்போ கல்யாணம் என்பது என் உறவையோ என் சந்தோஷத்தையோ என் மகிழ்ச்சியையோ வெளிப்படுத்துவதை தாண்டி ஒரு பொறுப்பான நிகழ்வோடு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறதுங்கிறது இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தெரியப்படுத்துகிறோங்கிறது இல்லை. அப்போ கல்யாணம் என்பது பொறுப்பான நிகழ்வு என்பதையும் குழந்தை பிறப்பு என்பது பொறுப்பான நிகழ்வையும் தாண்டி கல்யாணங்கிறதும் ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருச்சு, குழந்தை பிறப்புங்கிறதும் ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருச்சு, அது எப்படி நாம திருமணம் பண்றதுங்கிறதும் ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருச்சு, குழந்தை எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோங்கிறதும் ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருச்சு. அப்போ இந்த வனம் இந்தியா நம்மளுடைய இந்த ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கக்கூடிய இந்த பண்பு பயிற்சியானது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு ஆணி வேராக எல்லாருடைய பண்பிலும் பதிய வைத்து அதை ஆணி வேராக பதிய வைக்கக்கூடிய அவசியமாக இருக்கிறது. இப்போ
வனம் இணை செயலாளர் திரு.KM.ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் இணை செயலாளர் திரு.KRG. ராஜகோபால் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.